ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் நோன்பு. ஸோ நோன்பை வந்து வெவ்வேறு வார்த்தைகளில் பார்த்துருக்கலாம். ஸோ வந்து ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து விரதம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து எல்லா கல்ச்சர்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஏன் இருக்கு அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான். ஸோ நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு திடீர்னு கொஞ்சம் நேரத்தை வந்து ரெஸ்ட் கொடுக்கல, மறுபடியும் வந்து நம்ம வந்து ரொம்ப வேகமாக, ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப வந்து ஃபுல்ஃபில்லாக செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த நோன்பு. நோன்பு வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. ஸோ எந்த ஒரு ஆர்கனும் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குல்ல. ஸோ அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு டைம் வந்து ரெஸ்ட் கொடுக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த நோன்பு காலமாக இருக்கு. இது ஹிந்துஸ் ஆகட்டும், கிறிஸ்டினிட்டி ஆகட்டும், ஸோ அவங்க செய்யக்கூடிய வந்து ஃபாஸ்டிங் ஒரு ஒன்று வாரத்தில் ஒரு வாட்டி வைப்பாங்க, இல்லைன்னா வீக் டேஸ் ஃபுல்லாக வைப்பாங்க, இல்லைன்னா வந்து வீக்கில் வந்து டூ டேஸ் அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ வந்து சன்லைட் இருக்கிற சமயத்தில் சாப்பிட மாட்டாங்க, இல்லைன்னா வந்து காலையில் சாப்பிட மாட்டாங்க, மதியம் சாப்பிட மாட்டாங்க, நைட்டு வந்து மைல்டாக வந்து பழங்களை வச்சு நோம்பை வந்து திறப்பாங்க, இல்லைன்னா தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருப்பாங்க. தண்ணி மட்டுமே குடிக்கக்கூடிய ஒரு நோன்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மோர் சாப்பிட்டு நோன்பு இருப்பாங்க, பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு நோன்பு இருப்பாங்க. இந்த மாதிரி நோன்புல விரதத்துல நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அந்த மாதம் ரமலான் மாதம் வந்து நோன்பு நோட்கக்கூடிய மாதமா இருக்கு. பொதுவாக வந்து இஸ்லாமிக் பீப்புள்ஸ் வந்து பதினோரு மாதம் வந்து முடிச்சு ஒரு மாதம் வந்து நோன்பு இருத்தல பார்க்க முடியும். இது வந்து நபிமார்கள், அதாவது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ வந்து இஸ்லாமிக் பீப்புள்ஸ்க்கு வந்து இது கடமையான ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதம் முழுமையா வந்து நோன்பு நோட்பார்கள். பிறை பார்த்து நோன்பு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பிறை பார்த்து நோன்பு முடிப்பாங்க. இதுல நான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இது ஏன் நான் இந்த டாபிக் இன்னைக்கு பேசியிருக்கேன் அப்படின்னா, ஸோ நோன்பு நோற்றல்னால வந்து நிறைய நன்மைகள் தான் இருக்கு. ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல வந்து நிறைய தீமைகளை பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்றதான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். அதாவது சமீபத்துல வந்து எனக்கு ரெண்டு கால், ஒரு கால் வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் வெளிநாட்டுல இருந்து கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நோன்பு முடிஞ்ச உடனே வந்து அவருக்கு திடீர்னு ஹார்ட் அரெஸ்ட் வந்துருச்சு, உங்களுக்கு வந்து இருதயத்துல வந்து அடைப்பு இருப்பதா வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பர்சனுக்கு வந்து பேரலைஸ் ஆனதா வந்து பதிவு பண்றாங்க. ஸோ பேரலைஸ் ஆயிருச்சு அப்படின்னு வந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நோன்பு நோட்பதில் வந்து எந்தவித குறைபாடும் கிடையாது. ஆனா வந்து நோன்பை சரியா கையாண்டமா அப்படின்றதுதான் கொஸ்டின். ஏன்னா இப்ப இருக்கிற சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆடம்பரம் மிகச்சது, பிளஸ் வந்து தவறான கையாளுறதுனால தான் நோன்பு வந்து அதுல இருக்கக்கூடிய முழுமையான நன்மைகள் கிடைக்காம அது பாதகமா போயிடுது. ஸோ இதை தான் வந்து வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம பண்றோம். ஸோ ஏன் அப்படின்னா, பொதுவாக இந்த மாதம் வந்து காலையிலே அதிகாலையிலே வந்து எழுந்து வைக்கக்கூடிய நோன்பு தான் இந்த ரமலான் நோன்பு. அதாவது சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே எழுந்து நம்ம வந்து இந்த நோன்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்ப கையாளுற விதத்துல அவங்க என்ன தவறு செய்யறாங்க அப்படின்னா, கண்ட மணிக்கு கண்டதை சாப்பிடுறது, அந்த மாதிரி கூடவே கூடாது. இந்த டைம்ல வந்து சரியான உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு முறையை நம்ம கையாள முடியும். சரியான உணவு அப்படின்றது சரிவிகித உணவு. சரிவிகித உணவு அப்படின்னா நம்மள சாப்பிட்ற உணவுல நமக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்கணும். அதாவது நமக்கு தேவையான புரதச்சத்து இருக்கணும், அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் இருக்கணும், ஃபைபர் கண்டென்ட் இருக்கணும், ஒழுங்கான நீர் இருக்கணும். ஸோ இது இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துக்கோங்க. அதாவது புரதத்துக்கு வந்து நீங்க வந்து வெஜிடேரியன் அப்படின்னா பருப்பு வகைகள் எடுத்துக்கலாம். இல்லை நான்வெஜ் அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது சிக்கன், ஸோ மட்டன், ஏதாவது நீங்க எதை வேணா சாப்பிடலாம். ஏன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து காலையில வந்து பரக்கத் அப்படின்ற வார்த்தையால குறிப்பிடுறாங்க. காலை உணவை பரக்கத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது இதை வந்து சரிவிகித உணவுல எடுத்துக்கிறோம். எல்லாமே அதுல இருக்கணும். ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் பரவாயில்ல, பட் உணவுல எல்லா விஷயமும் இருக்கணும். ஸோ முட்டையை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நார் நார்ச்சத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ கீரை எடுத்துக்கலாம், சூப் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பழச்சாறு எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து நீங்க பேரிச்சம்பழம், ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய மினரல்ஸுக்கு அதிகப்படுத்துற மாதிரி, அதாவது சிறுதானியங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை கையாளக்குள்ள உங்க உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைச்சிரும். இப்ப இந்த பிரேக் எந்த பிரேக்னா, காலையில வந்து சூரியன் உதயமானதுல இருந்து அந்தி வேலை வரையும் வந்து நீங்க எந்த உணவும் உள்ள மாட்டீங்க, எந்த உணவையும் உட்கொள்ள மாட்டீங்க. அதே மாதிரி உணவு மட்டும் கிடையாது, தண்ணியும் குடிக்க மாட்டீங்க. ஸோ இந்த டைம்ல இந்த வந்து ஃபுல் ரெஸ்ட், மறைந்த பிறகு, சூரியன் மறைந்த உடனே வந்து நம்ம வந்து சாப்பிட போறோம். இப்ப இந்த சமயத்துல இருக்கக்கூடிய தவறான விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அதாவது ஒரு பெரிய ஒரு செலப்ரேஷன் மாதிரி தான் பண்றாங்க. நிறைய முஸ்லிம்ஸ் வந்து ஸோ நிறைய முஸ்லீம் பேஷண்ட் வந்து பேசக்குள்ள சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க. நோன்பு காலத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க. சார் நோன்பு வந்து தயார் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நோன்பு டைம்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், வேலை அதிகமாக இருக்குது சார், நைட்லாம் தூங்க முடியல சார் அப்படின்ற மாதிரிலாம் பதிவு பண்ணுறாங்க. நோன்பு வந்து நம்ம வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொதுவான ஒரு விஷயம். ஸோ வந்து அந்த டைம்ல வந்து நம்ம வந்து சரியாக ஹேண்டில் பண்ணால் அடுத்த பதினோரு மாதங்களுக்கு தேவையான நம்மளுடைய உடலை வந்து இன்னும் வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம். இது தவறாக செய்யக்குள்ளதான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்க முடியுது. ஏன்னா வந்து அதை வந்து ஒரு பெரிய பேர்டனா அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது, ரொம்ப இலகுவான விஷயத்துல வந்து அழகா முடிச்சுக்கலாம். ஸோ காலையில வந்து சரிவித உணவு எடுத்துக்கிறீங்க. ஸோ ஈவினிங் வந்து வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி கண்டதை வந்து சாப்பிட்றது, அதாவது வறுத்தது பொரிச்சது எல்லாமே வந்து உட்காந்துக்கிட்டு வந்து நோன்பை திறக்கக்குள்ள தண்ணி மட்டும் கிடைக்கிறதில்ல, எல்லாத்தையும் போடுறாங்க. ஸோ வந்து ஏன்னா வந்து காலையில இருந்து ஈவினிங் வரையும் வந்து நீங்க எதுவுமே சாப்பிடல, உங்களுடைய ஜீரண மண்டலம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒரு அடுப்புன்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய வயிறு, இரைப்பை, இதெல்லாம் வந்து ஒரு அடுப்பா நம்ம பாக்குறோம். ஏன்னா அங்க எப்பவுமே கதகதப்பு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எதுவும் கொடுக்காதனால பயங்கரமா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். நீங்க சட்டுன்னு என்ன பண்ணுவீங்க, நோன்பு திறவுக்குள்ள வந்து ஒரு பெப்சி கோக் அடிச்சிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே கொலாப்ஸ் ஆயிடும். ஸோ வயிறு, அதனாலதான் வந்து நோன்பு டைம்ல நிறைய வந்து ப்ரெஷர் பேஷண்ட் கிரியேட் ஆகுறாங்க, நிறைய வந்து சுகர் பேஷண்ட் கிரியேட் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து தவறா கையாளுறதுனால வரக்கூடிய விளைவு தான் தவிர ஸோ நோன்புனால எந்த வித தவறும் கிடையாது.
நோன்பு திறக்கக்குள்ள நம்ம கையாளக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக வந்து நோன்பை திறந்துடணும். தண்ணி மட்டுமே குடிங்க. ஏன்னா வந்து இறை தூதர் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தண்ணியும் பேரிச்சம்பழம் கொண்டு நீங்கள் வந்து நோன்பை முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நோன்பு மு- திறந்த உடனே நம்ம வந்து தொழுகைக்கு போகிறோம். ஸோ இப்போ தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மியான டைம் தான். அப்போ அந்த கம்மியான டைமில் வந்து தண்ணியும் பேரிச்சம்பழம் எடுக்கிறது சிறந்தது. நோன்பு வந்து திறந்துட்டீங்க. திறந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய அஹ், முக்கியமான இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழுகை. ஏன்னா வந்து அந்த சமயத்தில் நீங்கள் குனிஞ்சு அதுக்கப்புறம் கீழே மண்டியிட்டு ருக்கு சஜிதா செய்யக்குள்ள உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாம், அதாவது இரைப்பையில், ஸோ அந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் இந்த தண்ணியில் வந்து கலந்து அது மலக்குடலுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து கழிச்சு, அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் கஞ்சோ இல்லை வந்து மைல்டான ஃபுட் ஏதாவது எடுத்துட்டு நைட்டோட உணவை வந்து தவிர்த்துக்கோங்க. மறுபடியும் காலையில் நம்ம சொன்ன மாதிரி சரிவித உணவு எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய நோயை நிவர்த்தி செய்யும், உங்களுடைய உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும், உங்க உடல்ல இருக்கக்கூடிய செல்களை ஒழுங்குபடுத்தும், இறந்த செல்கள் புதுப்பிக்கப்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவையற்ற நஞ்சுகள் அங்கங்க தேங்கிக்கிட்டு இருந்த அனைத்துமே வந்து சரியாகும். கெட்ட கொழுப்புகள் வந்து சரியாகும். நிறைய பேர் நோன்பு வச்சும் வந்து உடம்பு குறையல, வெயிட் குறையலன்னு சொல்றாங்க. நோன்பு சரியா கையாண்டா கண்டிப்பா வந்து வெயிட் லாஸ் ஏற்படும். நல்ல கொழுப்புகள் வந்து உடம்புக்கு அதிகமாகும், கெட்ட கொழுப்புகள் உடம்பை விட்டு வெளியே போயிடும், தேவையற்ற நஞ்சுகளும் உடம்பு விட்டு வெளியே போயிடும். உடம்புல இருக்க டாக்ஸின் எல்லாம் போறதுனால உடம்பே வந்து புத்துணர்ச்சி அடையும், உங்களுடைய எனர்ஜி அதிகமாகும், உங்களுடைய சக்தி அதிகமாகும். அடுத்த பதினோரு மாதங்களுக்கான ஒரு ஆற்றலை வந்து இப்போவே நீங்க வந்து கைப்பற்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து சரியா கையாண்டோம் அப்படின்னா இந்த விஷயத்துல வந்து உங்களுடைய உடலை வலுப்படுத்த முடியும், உங்களுடைய சக்தியை மீட்டெடுக்க முடியும். ஸோ இதனால தான் வந்து இதை பாதகமா எடுக்கிறதுனால தான் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தவிர இதுல வந்து வேற எந்த வித நெகட்டிவும் கிடையாது. ஏன்னா வந்து கேன்சர் செல்லே வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நிறைய வந்து அலோபதி டாக்டர்ஸே வந்து ஸோ வந்து ஃபாஸ்டிங் இருங்க, ஸோ உங்களுடைய கேன்சர் வந்து வளர்ச்சி வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ரிசர்ச் பேப்பரையும் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ஸோ நோன்பை வந்து சரியாக கண் கையாண்டு நோய்களிலிருந்து வெளியே வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.